Hello guys, Vetrimaaran கதை எழுத கௌதம் மேனன் அதை இயக்க சிம்பு அதில் நடிக்க போறாராம். இதை பற்றி தான் இன்றைய நாள்ல பார்க்க போறோம். நடிகர் சிம்பு நடித்து சமீபத்துல ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் பத்தித்தலை. அதுல இருக்கக்கூடிய இசைக்கா இருக்கலாம், அவர் நடித்திருக்கக்கூடிய விதமா இருக்கலாம், கதை கருவா இருக்கலாம், எல்லாமே மக்கள் மனதுல ரொம்பவுமே இடம் பிடித்திருந்ததுன்னு தான் சொல்லணும். தொடர்ந்து மணிரத்னம் அவர்கள் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய தக் லைஃப் திரைப்படத்திலையுமே ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல சிம்பு அவர்கள் நடித்துட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி தேசிங்க பெரியசாமி இயக்க உள்ள STR 48 அப்படிங்கிற திரைப்படத்திலையும் அஸ்வந்த் மாரிமுத்து அவர்கள் இயக்கத்துல ஒரு படமும் நடித்து வராரு. இந்த நிலையில கௌதம் மேனன் அவர்களுடைய இயக்கத்துல சிம்பு அவர்கள் நடித்து நாங்க எல்லாருமே ரசித்து பார்த்த திரைப்படங்கள் தான் விண்ணை தாண்டி வருவாயா, அச்சம் என்பது மடமையடா, வெந்து தணிந்தது காடு போன்ற திரைப்படங்களை சொல்லலாம். ஆனா இப்போ மீண்டும் இவங்க ரெண்டு பேருமே இணைய போறாங்க. பட் எக்ஸ்ட்ராவா ஒரு ஆளோட. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெற்றிமாறன். முன்னதாகவே தகவல்கள் எல்லாம் ரிலீஸ் ஆகின்றது கௌதம் மேனன் அவர்களுடைய இயக்கத்துல சிம்பு அவர்கள் நடிக்க போறாரு அப்படிங்கிறது. ஆனா இப்போதான் ஒரு தகவல் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த திரைப்படத்துக்கு கதை இயக்குனர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெற்றிமாறன். அப்போ நாங்க வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வெற்றிமாறன் பிளஸ் கௌதம் மேனன், சிம்பு இவங்க மூணு பேருமே இணைந்திருக்கக்கூடிய இந்த காம்போ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத.